கருணையே இல்லாதவங்களுக்கெல்லாம் டாக்டர் பட்டம் கொடுக்கறது வேஸ்ட். அதுவும் விஜயா மாதிரி ஆளுங்களுக்கு டாக்டர் பட்டம் கொடுக்கவே கூடாது அப்படின்னு யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ அவங்க எல்லாரும் மறக்காம இந்த ஸ்டோரிக்கு ஒரு லைக் பண்ணிட்டு பாருங்க. இங்க முத்து அம்மாவோட நடவடிக்கையெல்லாம் சரியில்லையே அப்படின்னு ரொம்ப வாட்ச் பண்ணி போய் பார்வதி கிட்ட கேக்குறாங்க. அப்ப பார்வதி இருந்துகிட்டு, ஆமா தம்பி, நல்லது செய்யற எல்லாருக்குமேனு டாக்டர் பட்டம் என் ஃப்ரெண்டு வாங்கி கொடுக்கறா, அதனால விஜயாவும் அதுக்காகத்தான் நிறைய நல்லதெல்லாம் பண்ணிருக்கா அப்படின்னு சொல்றாங்க. அப்படியா, இந்த விஷயம் தெரியாம தான் எங்க அம்மாவோட முழு சுயரூபமும் எனக்கு தெரியாம போயிடுச்சே அத்தை அப்படின்னு முத்தும் ஒரு பிளான் பண்றாரு. நேரா மீனா கிட்ட போறாங்க. மீனா, எங்க அம்மாவுக்கு இந்த டாக்டர் பட்டம் தகுதியான பட்டமே கிடையாது. இவங்களுக்கு டாக்டர் பட்டம் கொடுத்தா அந்த பட்டத்துக்கே அவமானம் கூட வந்துரும். அதனால இந்த பட்டம் கிடைக்க விடாம நம்ம பண்ணணும் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு நம்ம என்னங்க பண்ண முடியும்? உங்க அம்மா தான் ஏதோ வீடியோவா எடுத்து வச்சு அந்த பட்டத்தையும் வாங்க போறாங்க. என்ன மீனா சொல்ற? ஆமாங்க, இன்னைக்குதான் அவங்களுக்கு பட்டம் கொடுக்க போறாங்க, அது ஃபர்ஸ்ட் உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு சொன்னதுமேன்ட்டு, என்ன மீனா சொல்ற, அந்த பட்டம் கிடைக்க விடாம பண்ணணும், வா மீனா போலாம் அப்படின்னு பார்வதியோட வீட்டுக்கு வராங்க. அப்பன்னு சொல்லிட்டு பார்வதியோட ஃப்ரெண்டு பட்டம் கொடுக்கறவங்களும் அந்த இடத்துக்கு வந்துடுறாங்க. இங்க பாருங்க விஜயா மேடம், உங்களோட நீங்க செஞ்ச நல்லதை எல்லாத்தையும் பாராட்டி நான் உங்களுக்காக டாக்டர் பட்டம் கொண்டு வந்திருக்கேன் அப்படின்னு அந்த சர்டிபிகேட்டை எடுத்து விஜயா கையில வைக்கிறாங்க. அந்த நேரத்துல முத்து, மேடம் மேடம் அவசரம் பட்டு யாருக்காக டாக்டர் பட்டம் கொடுக்கணும் அப்படின்னு தராதரமே இல்லாம கொடுத்துறாதீங்க அப்படின்னு சொல்லி வராங்க. இங்க பாரு தம்பி, யார் நீ, இந்த அம்மாவுக்கு டாக்டர் பட்டம் கொடுக்கறதுல உனக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு சொன்னதும், இல்ல மேடம், இவங்க எங்க அம்மா தான், எங்க அம்மாவை பத்தி எனக்கு தெரியாதா என்ன, வீட்டுல மருமகளையே அடிமைத்தனமா நடத்துற இவங்க இவங்களா கருணை உள்ளவங்கன்னு நீங்க சொல்றீங்க, இவங்களுக்கு கருணைக்கு அர்த்தமே என்னன்னு தெரியாது அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறமா இங்க விஜயா இருந்துகிட்டே, இல்ல மேடம், இவன் என்னோட ஆகாத பையன், தண்ணி குடிச்சிட்டு பொறுக்கித்தனம் பண்ணிக்கிட்டு இருக்கவன், இவன் என் மேல உள்ள கோவத்துல டாக்டர் பட்டம் கிடைக்க கூடாதுன்றதுக்காக இப்படி எல்லாம் பண்றான், அவன் சொல்றத நம்பாதீங்க அப்படிங்கிறாங்க. அப்ப உடனேன்ட்டு, மேடம் மேடம் நான் சொல்றத நம்ப வேணாம், ஆனா நான் காட்டுற ஆதாரத்தனாச்சும் நீங்க பாப்பீங்கல்ல அப்படின்னு சொல்றாங்க. என்னப்பா ஆதாரம் அப்படின்னு உடனே விஜயாவுக்கு இங்க வயித்துல புளிய கரைக்குது. அப்படி என்ன ஆதாரத்தை கொண்டு வந்திருப்பான், நம்மள வேற ரொம்ப மிரள வைக்கிறான் இவன், ஏன் தான் நம்மளோட வாழ்க்கையவே கெடுக்கிறானோ அப்படின்னு சொல்லிட்டு, அடச்ச வாய மூடுறா, வெளியே போடா ஃபர்ஸ்ட், நீ எல்லாம் இவனை பத்தி உங்களுக்கு தெரியாது மேடம், போய் இந்த போலீஸ் ஸ்டேஷன்ல கேட்டு பாருங்க, முத்து வாரத்துக்கு ஒரு தடவை போலீஸ் ஸ்டேஷன் வந்துருவான் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறமா பார்வதியும், ஆமா மேடம், அவன் சொல்றதை கேட்காதீங்க, நீங்க விஜயாவுக்கு டாக்டர் பட்டம் கொடுங்க அப்படின்னு சொல்றாங்க. அப்ப மீனா இருந்துகிட்டு, மேடம் நீங்க டாக்டர் பட்டம் தாராளமா கொடுக்கலாம், ஆனா அதுக்கான அர்த்தம் என்னன்னு என்கிட்ட கொஞ்சம் சொல்றீங்களா அப்படின்னு சொல்லவும், என்னம்மா இது கூடவா தெரியாது, நல்ல அன்னை தெரசா மாதிரி ஒருத்தவங்களை பார்த்தா அவங்க மேல அவ்வளவு இரக்கம் காட்டணும், வாடின பயிரை பார்த்தாலும் நம்ம மனசே வாடணும், பசியில ஒருத்தவங்க இருக்கிறத அவங்க கண்ணை வச்சே நம்ம கண்டுபிடிக்கணும். அதுவும் இல்லாம மனுஷங்களை பார்க்க பார்க்க அவங்களோட குறை எல்லாத்தையுமே தீர்த்து வைக்கணும். நம்மள தெரு தெருவுக்கு அன்னதானத்தையும் சுத்தமா வச்சுக்கிறதையும் நம்ம பார்த்துக்கணும். மத்தவங்க மேல நம்ம ரொம்ப ஒரு அஃபெக்ஷனா இருக்கணும். அவங்களுக்கு தாமா இந்த டாக்டர் பட்டம் அப்படிங்கிறாங்க. அப்ப உடனே மீனா இருந்துகிட்டு, அப்படியா மேடம், அப்ப எங்க அத்தைக்கு நீங்க எதுக்காக கொடுக்குறீங்க? நீங்க டாக்டர் பட்டம் கொடுக்குறீங்கன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் தான் அவங்க அன்னதானம் போட ஆரம்பிச்சாங்க. அதுக்கப்புறமா இங்க ஒவ்வொருத்தவங்க செடி நட்டாங்க. அதுக்கப்புறமா கிருஷையும் தான் தான் நல்லது பண்ணேன் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா இது ஒண்ணு கூட உண்மை கிடையாது. இவங்களோட சுயரூபத்தை இப்ப நான் உங்களுக்கு காட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு போன்ல ஒரு வீடியோவை போட்டு காட்டுறாங்க. அந்த வீடியோவை பார்த்ததுமே விஜயா மிரண்டு போய் நிக்கிறாங்க. எப்படி இப்படி ஒரு வீடியோ எடுத்திருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ஒண்ணுமே புரியல. அப்ப உடனே அந்த அம்மா இருந்துட்டு, இந்த வீடியோ எப்பமா எடுத்தீங்க அப்படின்னு சொன்னதுமேட்டு முத்து உடனே சொல்றாரு, மேடம் அதை நான் சொல்றேன், எங்க அம்மாவுக்கு டாக்டர் பட்டம் கிடைக்க போகுதுன்னு இந்த அத்தை சொன்னதுக்கு அப்புறமா அவங்களோட சுயரூபம் வெளியே வரணும் இல்லையா, அதுக்காக நாங்க தான் வர வழியில ஒரு பிச்சைக்காரர்கிட்ட அவர்கிட்ட போய் காசு அந்த அம்மாட்ட கேளுங்கன்னு தான் சொன்னேன். அவரு அதே மாதிரி எங்க அம்மா கிட்ட வந்து காசு கேட்டதுக்கு அவர் என்ன சொல்லியிருக்காரு தெரியுமா? எங்க அம்மா, உன பிச்சைக்கார நாயே, நீ வந்து என்கிட்ட பிச்சை கேக்குறியான்னு குச்சி எடுத்து அடிச்சிருக்காங்க. எங்க அம்மாவுக்கு இந்த மாதிரி ஆளுங்களை எல்லாத்தையுமே சுத்தமா பிடிக்காது. பணக்காரவங்களை பார்த்தா கையெடுத்து கும்பிடுவாங்க, ஏழைங்களை பார்த்தா காரி துப்புவாங்க. இதுதான் எங்க அம்மாவோட குணம். இந்த குணத்தை உங்களுக்கு காட்டணும் அப்படிங்கிறதுக்காக தான் அந்த அவரையே நாங்க பிச்சை எடுக்கு அவங்க அம்மாட்ட எடுக்க சொன்னோம். ஆனா பாருங்க எப்படி குச்சி எடுத்து விரட்டு விரட்டுன்னு விரட்டி இருக்காங்கன்னு. இப்படிப்பட்ட ஆளுக்கு நீங்க கண்டிப்பா டாக்டர் பட்டம் கொடுத்துதான் ஆகணுமா அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. எப்படியோ தம்பி, உங்க அம்மாவோட சுயரூபத்தை எனக்கு காட்டிட்டேன். இல்லைனா இப்படி ஒரு ஆளுக்கு டாக்டர் பட்டம் கொடுத்ததை நினைச்சு நினைச்சு நான் மனசு நொந்து வெந்து போயிருப்பேன். இங்க பாருமா, உனக்கே மனசாட்சி இல்லையா? ஒரு டாக்டர் பட்டம் வாங்கணும் அப்படிங்கிறதுக்காக பண்ணாத நல்லதை எல்லாத்தையுமே பண்ணுனதா போட்டோ எடுத்து போட்டிருக்க பாரு. இங்க பாருமா, உன்னோட மூஞ்சிய பார்த்தாலே தெரியுது நீ அடுத்தவங்களுக்காக இரக்கமே படமாட்டேன்னு. என்னடா பண்றது, வீடியோலாம் எடுத்துட்டு வந்து காட்டினேன். அதுவும் இல்லாம அந்த வீடியோல மத்தவங்களுக்கு நீ ஹெல்ப் பண்ண, அதை பார்த்து தான் உனக்கு நான் டாக்டர் பட்டமே கொடுக்கணும்னு முடிவெடுத்தேன். இதுக்கு மேலையும் உனக்கு நான் அந்த பட்டத்தை கொடுத்தேன்னா அந்த பட்டத்துக்கு உள்ள மரியாதையே போயிடும் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறமா அந்த அம்மா மலை மலைன்னு பார்வதி வீட்டை விட்டு கிளம்பி போனதுக்கு அப்புறம் இங்க முத்துவை விஜயா புடிச்சு திட்டு திட்டுன்னு தின்றாங்க. ஏண்டா உனக்கும் உன் பொண்டாட்டிக்கும் வேற வேலையே இல்லையா? யாரு வாழ்க்கையை கெடுக்கலான்னு கங்கணம் கட்டிக்கிட்டு அலையறீங்களா? முன்னாடி ரோஹிணி மனோஜ் வாழ்க்கையை கெடுக்கணும்னு அலைஞ்சிங்க, இப்ப அவங்க ரெண்டு பேரும் அமைதியா இருக்கிறனால அடுத்து என்னோட டார்கெட்டுக்கு வந்துட்டீங்களா? உன் பொண்டாட்டி அப்படிதான் சொல்லிட்டு போயிருக்கிறான் சிந்தாமணிட்ட, யோகா கிளாஸ சீக்கிரமே மூட போறாங்கன்னு. ஏன் உனக்கும் என் உன் பொண்டாட்டிக்கும் நான் வளர்றது பிடிக்கலையா அப்படின்னு சொல்றாங்க. அப்படியெல்லாம் இல்ல, நீங்க பண்றது சரியில்லைம்மா, அதுவும் இல்லாம டாக்டர் பட்டம் உங்களுக்கு வேணாம், டான்ஸ் கிளாஸ் ஆரம்பிச்சிங்க, அது என்னாச்சு, ரதிய பிரெக்னன்ட் ஆக்கி அதுல பெரிய பிரச்சனை கொண்டு வந்தீங்க, இப்படி ஒவ்வொரு பிரச்சனையும் கொண்டு வரீங்க, இந்த வயசுல உங்களுக்கு எதுக்குமா இந்த ஆகாத வேலை அப்படின்னு சொல்றாங்க. இங்க பாருடா, என்னைய பத்தி எனக்கு தெரியும், என்னைய பத்தி நீ ஒன்னும் கவலைப்பட வேண்டாம், நான் எப்படி போனாதான் உனக்கு என்ன வந்துச்சு, எனக்கு தெரியும் யாருக்கிட்ட எப்படி நடந்துக்கணும்னு, அதை நீ எனக்கு சொல்லணும்னு அவசியம் கிடையாது அப்படின்னு சொல்லிடுறாங்க. அப்ப நான் சொல்லாம வேற யாரு சொல்லுவா, நான் சொல்றது உங்களுக்கு இப்ப அப்படிதாம்மா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு முத்து நீங்க என்ன பண்ணாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லி கிளம்பிடுறாங்க. அதுக்கப்புறமா விஜயா மனசுல நினைச்சுக்கிறாங்க, எப்படியோ இவளுக்கு டாக்டர் பட்டம் கிடைக்கல, டாக்டர் பட்டம் கிடைச்சா இவன் நம்மளை உண்டு இல்லைன்னு ஆக்கிடுவான். அப்ப இருந்து இப்ப வரைக்கும் அவளுக்கு மட்டும்தான் இருக்கிற எல்லா மரியாதையும் கிடைக்கணும்னு நினைச்சுக்கிட்டு இருக்கிறவ, அப்படிப்பட்டவளுக்கு நம்ம மரியாதையே கொடுக்க கூடாது அப்படின்னு நினைக்கிறாங்க. இதை எல்லாத்தையுமேட்டு ஒரு பக்கம் விஜயா யோசிச்சு பார்த்துட்டு, வா பார்வதி, அடுத்து நம்ம ஏதாச்சும் ஒண்ணு சாதிக்கணும் அப்படின்னு பார்வதியையும் கூப்பிடுறாங்க. அப்ப பார்வதி இருந்துகிட்டு, என்ன விஜயா, பட்டும் புத்தி வரலையா, டான்ஸ் கிளாஸ்லயும் சேர்ந்த அதையும் மூடிட்ட, அடுத்து யோகா கிளாஸ் இதுலயும் வாயை திறந்தா முழுக்க முழுக்க பொய் சொல்ற, அடுத்து உன் புள்ள அவன் நல்லவன் தான், எல்லாருமே தன்னை அசிங்கப்படுத்தினதை நினைச்சு விஜயா கோவமா வீட்டுக்கு வராங்க. வந்த உடனேன்ட்டு மீனா காஃபி போடு அப்படின்னு சொன்னதாங்க. உடனே அண்ணாமலை இருந்துகிட்டு, ஏன் இவ்வளவு கோவத்தோட எதுக்கு வந்திருக்க அப்படின்னு சொல்லவும், எதை ஏன் கேக்குறீங்க, உங்க பையன் இருக்கானே, எனக்கு எந்த நல்லதும் இல்லை, எனக்கு மட்டும் இல்ல, இந்த வீட்டுல யாருக்கு எந்த நல்லது நடந்தாலும் அது அவனுக்கு பொறுக்காது, அதை உடனே வந்து கெடுத்து விடுறதுதான் அவனோட வேலை ஏன்னு அப்படின்னு சொல்றாங்க. அப்ப உடனே என்ன சொல்ற ஒண்ணுமே புரியல, முத்து உங்க வான்னு சொல்லி முத்துவை கூப்பிடுறாரு. முத்துவும் வந்துடுறாங்க. என்னடா உங்க அம்மா கால்ல சுடு தண்ணி ஊத்திக்கிட்ட விளாட்டம் இந்த கத்து கத்துறான், அங்க என்னடா போய் பிரச்சனை இழுத்து விட்ட அப்படின்னு சொல்றாங்க. அப்பா அங்க நான் ஒன்னும் பிரச்சனை இழுக்கல, அம்மாவே பிரச்சனை இழுத்துக்கிட்டாங்க. யாராச்சும் கருணையே இல்லாதவங்க போய் டாக்டர் பட்டம் வாங்கலாமாப்பா? அன்னை தெரசா எப்படிப்பட்ட ஆளுன்னு உங்களுக்கே தெரியும், மூஞ்சில காரிய துப்பிட்டு காசை கொடுத்தாலும் அதை வாங்கிக்கிட்டு வர்றவங்க. ஆனா நம்ம அம்மா ஸ்டேட்டஸ் பார்த்து பேசுறவங்க. பணம் இருந்தா ஒரு மாதிரி பேச்சும் மரியாதையும், பணம் இல்லைன்னா கீழ்த்தரமான பேச்சும், அதுக்கு சுத்தமா மரியாதையே கொடுக்க மாட்டாங்க. அப்படிப்பட்டவங்க எதுக்குப்பா டாக்டர் பட்டத்துக்கு ஆசைப்படணும்? இதெல்லாம் ரொம்ப ஓவரா தெரியலையா? அதனாலதான் நான் போய் உண்மையை சொன்னேன், டாக்டர் பட்டம் பறி போயிடுச்சு, அதுக்கு நான் என்னப்பா பண்ண முடியும் அப்படின்னு சொல்றாங்க. சரியா தானே பண்ணியிருக்கான் விஜயா, உனக்கு வராததெல்லாம் ஏண்டி ஆசைப்படுற? டான்ஸு அதுவும் எப்பயோ நீ ஆடுனது, அதை கேட்டு மறுபடியும் அதுல ஒரு பிரச்சனை. இப்ப நல்லது யாரோ பண்ணா டாக்டர் பட்டம் கிடைக்கும்னு சொல்லி யாரோ கொடுத்த ஐடியால நீயும் அடுத்து யோகா கிளாஸ்னு ஒன்று ஸ்டார்ட் பண்ண, அடுத்து அன்னதானம் போடுறேன்னு வேற போனேன், அந்த அன்னதான போர்டை அன்னைக்கே தூக்கிட்டேன். அந்த யோகா கிளாஸ் இதனால என்ன பிரச்சனையை இழுத்துக்கிட்டு வரியோ அது இன்னும் தெரியல. பெரிய பிரச்சனை மேல பிரச்சனை தான் நீ கொண்டு வர்ற. ஏதாச்சும் ஒன்னா ரெண்டா சொன்ன போனா அதுக்கு வேற வவ்வுன்னு கடிப்ப, இது எல்லாத்துக்கும் காரணம் அப்படின்னு சொல்லும் போதேன்ட்டு அங்க விஜயாவோட ஃபோன் அடிக்குது. அப்ப விஜயா அந்த ஃபோனை எடுத்து சொல்லு பார்வதி அப்படிங்கிறாங்க. என்ன விஜயா அதுங்குள்ள போயிட்ட, வர வேண்டிதானே, இங்க யோகா கிளாஸ்க்கு டான்னு வந்துரு அப்படின்னு சொல்றாங்க. அப்ப உடனேன்ட்டு இங்க முத்து, அப்பா இப்ப நம்ம தேடிக்கிட்ட இருக்கிற ஆளே யாரு தெரியுமா, இந்த பார்வதி அத்தை தான். அவங்கள முதல்ல வாழை கட் பண்ணி விடணும், அப்பதான் நம்ம அம்மா திருந்துவாங்க. இவங்களே அமைதியா இருந்தாலும் அந்த அத்தை விட மாட்டாங்க போலயே, இங்க வா அங்க வா இப்படி பண்ணு அப்படி பண்ணுன்னு ஏன்பா பாடா படுத்துறாங்க அப்படின்னு சொல்றாங்க. டேய் கம்மனு வாயை மூடிக்கிட்டு இருக்க முடியுமா இல்லையா அப்படின்னு விஜயா சொன்னதும், இங்க பாத்தீங்களாப்பா அம்மா பார்வதி ஆண்டி கூப்பிடறனாலதான் இப்ப மறுபடியும் எந்திரிச்சு கிளம்பி யோகா கிளாஸ்க்கு போக போறாங்க அப்படின்னு சொல்லவும் அந்த போனை வாங்கி முத்து, அத்தை நீங்க சும்மாவே இருக்க மாட்டீங்களா, ஒத்த யாருக்கனால என்னடா பண்றதுன்னு உங்களுக்கு ஏதோ ஒன்று பண்ணணும்னு தோணுதுன்னா நீங்க லைஃப்ல சாதிக்கணும். அதை விட்டுட்டு எங்கள் அம்மாவை ஏதாச்சும் ஒரு பிரச்சனையில இப்படி போட்டு விட்டுக்கிட்டே இருந்தா எப்படிங்க அத்தை? எங்கள் அம்மா ரொம்ப நல்லவங்க, அவங்கள எந்த பிரச்சனையிலையும் இழுத்து விட்டுறாதீங்க அத்தை, கொஞ்சம் பார்த்து புத்தியை தீட்டுங்க. அதை விட்டுட்டு தேவையில்லாத வேலை செஞ்சு மனசை போட்டு குழப்பிக்கிட்டு இருக்காதீங்க அத்தை அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பாரு, எதுக்கு தேவையில்லாமல் சொல்கிற என்னைய, உங்கள் அம்மாவை இங்கே வர வேணான்னு சொல்லு, இல்லை யோகா கிளாஸ் எடுக்க வேண்டான்னு சொல்லு. நானா உங்கள் அம்மாவை யோகா கிளாஸ் எடுன்னு சொன்னேன்? அவளா வந்தா அவளா எடுக்கிறா, அதுக்கு நான் என்னடா பண்ணட்டும் அப்படின்னு சொல்லவும், அச்சுச்சோ நீங்கள் ஒன்றும் பண்ண வேண்டாம், வீட்டை இழுத்து சாத்திட்டு நீங்கள் எங்கள் வீட்டுக்கு கிளம்பி வாங்க, அதுவே நீங்கள் பண்ணுற பெரிய உதவி அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு யோகா கிளாஸ் சொல்ல சொல்லித்தரேன் சொல்லித்தரேன்னு பாதி மனுஷங்களோட வாழ்க்கையை முழுங்கிடாதீங்க. அப்படி முழுங்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க உங்களுக்கு தான் ரொம்ப கஷ்டம். இதுக்கு மேலே நான் உங்கள்கிட்ட என்னத்தை சொல்ல, சொன்னாலும் புரிஞ்சுக்கிற பக்குவமே இல்லை, அதுக்காகத்தான் அத்தை சொல்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆ நீ சொன்னாலும் அதை நான் நம்ப போகிறதில்ல, நான் நம்பவும் மாட்டேன். நீ என்ன சொன்னாலும் சரி அதை கேட்டுக்கிட்டு நான் அமைதியாகவும் இருக்க மாட்டேன். சொல்கிறத தெளிவாக பேசு, இல்லைன்னு வச்சுக்க உனக்கு தான் கஷ்டம். அதுக்கப்புறம் என்கிட்ட நீ என்ன சொன்னாலும் அது செல்லுபடியே ஆகாது. சொல்கிறத செய்டா, செய்யாமல் கண்டதையும் பேசி மனசை போட்டு உறுத்திக்கிட்டு இருக்காத, நான் சொல்கிறத சொல்லிட்டேன்டா அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா சரிங்க அத்தை, உங்களுக்கும் எங்கள் அம்மாவுக்கும் தான் லாயக்கு, நான்லாம் உங்களுக்கு அட்வைஸ் பண்ணுற ஆளே கிடையாது. ஏதோ பாவம் மற்றவங்க கையால் அடி எதுவும் வாங்கிடுவீங்களோன்னு உங்களுக்கு நான் அட்வைஸ் பண்ணேன். ஆனால் எதுக்குடா நீ எனக்கு அட்வைஸ் பண்ணேன்னு செருப்பால் அடித்த மாதிரி சொல்லிட்டீங்க. பரவாயில்லத்த, நீங்கள் ரொம்ப ப்ரில்லியன்ட்டு தான் அப்படின்னு சொல்கிறாங்க.
ரொம்ப தேங்க்ஸ்ப்பா அப்படின்னு ஃபோனை வச்சதுமேன்ட்டு உடனே அண்ணாமலை சொல்கிறாரு, நீ இப்படி கெட்டு குட்டிச்சவராக போனதுக்கு காரணமே முழுக்க முழுக்க உன் ஃப்ரெண்டு தான். உன் ஃப்ரெண்டோட பழக்க வழக்கத்தையே நீ கட் பண்ணு அப்படின்னு அண்ணாமலை சொல்கிறாங்க. அதை கேட்டதும் விஜயா வாயை மூடிக்கிட்டு உம்முன்னு இருக்காங்க.